ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Mokshi Talks. IPL பரபரப்பான ஆட்டம் தற்போது தொடங்கப்பட்டு ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. நேற்று கொல்கத்தாவுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் பலப்பரிச்ச நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். டாஸ் வென்ற கொல்கத்தா பார்த்தீங்கன்னா மழை பந்து வீச்சை தேர்வு செய்தாங்க. ஏன்னா ரெண்டு அணிகளுமே முதல் போட்டியில் தோல்வியை அடைந்து இருந்ததுனால இந்த ரெண்டாவது போட்டியில வெற்றி பெறும் அணிக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் மேல முன்னேறி வருவாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே 9வது இடம் 10வது இடத்துல இருந்து வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தான்ல பேட்டிங் வரிசை ரொம்பவே வீக்காக தான் இருக்கு. சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயராக தான் உள்ள வந்துட்டு போறாரு. அவரு தொடர்ந்து விளையாடல. முதல் 3 போட்டிகள்ல என்னால ஃபுல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது, நான் ஒரு இம்பாக்ட் பிளேயரா இருந்துக்கிறேன், அதற்கப்புறம் கேப்டனா பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால துருவ் ஜூரேல் தான் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய கேப்டனா செயல்படுறாரு. அதே போல கொல்கத்தாவுக்கு அஜய் கே ரகானே தான் கேப்டனா செயல்படுறாரு. கொல்கத்தாவில் பேட்டிங் வரிசை பலமாகவே இருக்கிறது, பந்து வீச்சும் பலமாக தான் இருக்கு. ராஜஸ்தான்ல பேட்டிங் அண்ட் பவுலிங் ரெண்டுத்துலையுமே எதிர்பார்த்த அளவிற்கு எஃபெக்ட் இல்லை இந்த வருஷம் அப்படின்னு சொல்லலாம். அதனால களமிறங்கிய ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆரம்பம் முதலே அதிரடியான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தி வந்தாங்க. ஜெய்ஸ்வாலும் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் அவுட்ல தான் இருக்காரு. அவரும் பெருசா வந்து முதல் போட்டிலையும் அடிக்கல, ரெண்டாவது போட்டிலையும் அடிக்கல. சஞ்சு சாம்சனும் அப்படிதான் பெருசா பேட்டிங்கை வெளிப்படுத்தவே இல்லை. அதனால நேற்று ஆட்டத்துல ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 200க்கு மேல ரன் அடிப்பாங்க அப்படின்னு பெரிதும் எதிர்பார்த்தோம். ஆனா அவங்க பெருசா அடிக்கவே இல்லைங்க. 9 விக்கெட்டுகளை இழந்து 152 ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க. இதுல கேப்டன் விக்கெட் கீப்பர் ஜிதேஷ் சர்மா மட்டும் தான் 33 ரன் எடுத்திருந்தாரு. அந்த அணியோடைய கேப்டன் ஜூரேல் பார்த்தீங்கன்னா 25 ரன்கள், ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா 23, சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா 18. இது மாதிரி சொற்ப ரன்கள் அவுட் ஆனதுனால பின்னாடி வந்து அடிக்கக்கூடிய வீரர்களும் பெருசா அடிக்கவே இல்லை. சுபம் துபே, ஹெட்மயர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்களுக்கு அவுட் ஆனதுனால ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தீங்கன்னா 152 ரன் அடிக்கிறதுக்கு ரொம்பவே திணறப்பட்டு போனாங்க. அதை தொடர்ந்து களமிறங்கிய KKR பார்த்தீங்கன்னா ஆரம்பம் முதலே அதிரடி காட்டலனாலும் நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்தாங்க. குயிக் அண்ட் டிகாக் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஸ்டாண்ட் அப் பண்ணி கொல்கத்தாவுடைய அணியோட வெற்றிக்கு மிகப்பெரிய அளவுல பெரிதும் உதவினார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஆண்டு தான் கொல்கத்தா அணிக்காக குயிக் அண்ட் டிகாக் பார்த்தீங்கன்னா அணியில எடுக்கப்பட்டாரு. எடுக்கப்பட்டதுமே அவரு முதல் போட்டியிலும் சிறப்பாக விளையாண்டிருந்தாரு, இரண்டாவது போட்டியில அதை விட சிறப்பாக விளையாண்டிருந்தாரு. 97 ரன்களை எடுத்து அவுட் ஆகாம களத்துல இருந்து கொல்கத்தாவுடைய வெற்றிக்கு பெரிதும் உதவுனார் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி அஜய் கே ரஹானே 18 ரன்ல அவுட் ஆகி வெளியேறிட்டாரு. மோயின் அலி பார்த்தீங்கன்னா 5 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. கொல்கத்தாவோட நைட் ரைடர்ஸ்க்கு முதுகெலும்பா இருந்தது நேற்றைய போட்டியில குயின்கன் டிகாக் அப்படின்னு சொல்லலாம். அதனால 17 ஓவர் முடிவதற்குள்ளேயே கொல்கத்தா பார்த்தீங்கன்னா வெறும் 2 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 6-8 விக்கெட் வித்தியாசத்துல அபாரமான வெற்றியை பெற்று இருக்காங்க. இதனால புள்ளி பட்டியல்ல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா 6வது இடத்துக்கும், 2 போட்டிகளை விளையாண்டு 2 போட்டிகளையுமே படுதோல்வி சந்தித்த ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தீங்கன்னா 10வது இடத்துக்கும் தள்ளப்பட்டு இருக்கிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவல்கள் உணவு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.